ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம ஒரு vlog மாதிரி தான் பார்க்க போகிறோம். அம்மா வீட்டுக்கு வந்திருந்தோம். அம்மா வீட்டில் என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். அதுக்கு தான் இந்த வீடியோ. நீங்கள் இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களால் பார்க்க முடியும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக தோப்பு தாங்க. தண்ணி, ஆடு, மாடு, கோழி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜாலியாக இருக்கலாம். இங்கே வந்தால் மிதுன் செம்ம ஹாப்பியாக ஆயிடுவார். ஏன்னா எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை, என்ன வேணாலும் பண்ணலாம், யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. சப்போர்ட்டுக்கெல்லாம் மிதுனுக்கு இங்கே நிறைய ஆள் இருக்காங்க. அதனால் மிதுன் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுவார். நானும் அப்படியே காலையில் எழுந்திரிச்சேன்னா ஒரு வேலையும் இல்லை, அம்மாவே சமையலெல்லாம் செஞ்சுருவாங்க. அப்படியே ஜாலியாக மிதுன் கூட விளையாடிட்டு ஒரு 4 நாள் சூப்பராக என்ஜாய் பண்ணோம். இங்கே பக்கத்துலேயே ஏர்போர்ட் இருக்குது. அதனால் ஏரோப்ளைன் வந்து லேண்டிங்க்கு போகையில் சத்தம் கேட்டால் போதும் மிதுன் எடுத்து காமிக்க சொல்லுங்கள் காமிக்க சொல்லுங்கன்னு அழுக ஆரம்பிச்சிருவான். அதுக்கு டாட்டா சொல்லின்னா அவனுக்கு அவ்வளோதான். அது மாதிரி இங்கே வந்தாலே இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் மிதுனுக்கு. இங்கே விவசாயம்னு பார்த்திங்கன்னா பெருசாக விவசாயம்லாம் ஒன்றும் இல்லைங்க. வெறும் தென்னை மரம், பாக்கு மரம், வாழை இதுதான் போட்டிருக்கோம். முதல்லலாம் கரும்பு நெல்லெல்லாம் வந்து போட்டு விவசாயம் பண்ணிகிட்ருந்தாங்க. ஆளையெல்லாம் அடிப்பாங்க, பனைவெல்லம் இந்த மாதிரியெல்லாம் எடுப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து ஆளுக்கு வேலை கிடைக்கிறதில்ல. அதனால் எந்த விவசாயம் இல்லை, வெறும் இது மட்டும்தான் இருக்குது. நான் அப்படியே இங்கே வந்தேன்னா தோப்புக்குள்ளே அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பெருசாலாம் மெயின்டைன் பண்ணுறது இல்லை யாரும், அது பாட்டுக்கு அப்படியே இருக்குது. தண்ணி கட்டுவோம். தண்ணியெல்லாம் வந்து பஞ்சமே இல்லை. 2 மோட்ரு இந்த மாதிரி தொட்டி ஃபுல்லாக நம்பிகிட்ருக்கோம். இப்போல்லாம் ஒரு மழை பெஞ்சிட்டே இருக்கங்காட்டி மோட்ரெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து எலுமிச்சங்காய் போடுங்களான்ட்டு வந்தேன். எலுமிச்சங்காய் 2-3 எலுமிச்சங்காய் பழுத்திருந்தது. சரி ஊருக்கு போகிறப்போ பறிச்சுக்கலான்னு சொல்லி பறிச்சிட்ருந்தோம். பார்த்திங்கன்னா இது புளிய மரம். இந்த மரத்தில் இந்த தடவை செம்மையாக புளி இருக்குது. எப்போவுமே நிறையா காய்க்கும். கீழே ஏதாவது இருக்கான்னு சொல்லி பார்க்கலான்ட்டு வந்தேன். பார்த்தா எல்லாம் மழைக்கெல்லாம் ஈரமாக எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. புளியை அடிக்கிறக்கும் வந்து இப்போ பெருசாக ஆளுக கிடைக்கிறதில்ல. மரத்தில் இவ்வளோ புளியும் வீணாக இருக்குது. நீ என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
பொங்கல் டைம் இங்கே செமையாக மழை பெஞ்சிட்டே இருந்தது. அதனால் மோட்டரெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருந்தோம். அதனால் கிணத்துல பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் மேலே இருந்தது. சரி மீன் பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு மீன் பிடிச்சோம். அந்த வீடியோவோட லிங்க்கும் நான் மேலே கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து மீன் நாங்கள் எப்படி பிடிச்சோம், மீன் வந்து குழம்பு எப்படி வச்சோம் அப்படிங்கிற சூப்பர் ரெசிபியும் இருக்குது, போய் பாருங்கள். என்னதான் இருந்தாலும் தோப்புக்குள்ளே அப்படின்னு போய் இந்த ஆடு கோழி மாடு இது கூட அப்படியே ஜாலியாக இருக்கிறது வந்து ஒரு தனி சுகந்தாங்க.
இதன் குட்டி என்னம்மா பண்றீங்க? என்ன பண்றீங்க? கோழி முடுக்கி விடுங்க, பின்னாடி கோழி வருங்க. ஷுன்னு குஷ், இங்க வாங்க, இங்க வாங்க.
மிதுனுக்கு கோழி முடுக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் திரும்பி வந்தால் ஓடி வந்துடுவார்.
மோட்டர் இல்லையா?
அதுக்கப்புறம் முறுக்கு சுட்டோம். முதல்லலாம் முறுக்கு சுடுறேன் அப்படின்னா என்னை சேர்த்திக்கவே மாட்டாங்க. இப்போ நான் தான் புளியறது சுடுறதுன்னு சொல்லி அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருந்தேன். அதனால் அப்படியே ரொம்ப பெருமையாக இருந்தது, நம்மளுக்கும் நல்லா சமைக்கலாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. முறுக்கு ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. அப்புறம் அம்மா ஆடு கட்டுறதுக்காக வந்தாங்க. நானும் அப்படியே கூட வந்து வீடியோ எடுக்கலான்ட்டு வந்தேன். இந்த மயில் பார்த்திங்கன்னா வீட்டை சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்கும். இந்த மயிலில் ஒரு 5-6 மயில் இருக்குது. கோழிக்கு வந்து அரிசி போடுவோம், அதை சாப்பிட்றதுக்காக வரும். இப்போ கிளைமேட் ஒரு மாதிரி இருந்தங்காட்டி, மழை வர்ற மாதிரி இருந்தங்காட்டி அப்படியே தோகை விரிச்சு அழகாக ஆடிட்டு இருந்தது.